மாவட்டம் காக்கங்கரை கிராமத்திலிருந்து வரோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் காக்கங்கரை.
காக்கங்கரை கிராமம்,
என்ன கோயில் பூஜை?
மாரியம்மன் கோயில்.
மாரியம்மன் கோயில். வந்து என்ன படிச்சுக்கிறீங்க?
டிப்ளமோ ட்ரிபிள் படிச்சிருக்கேன் சாமி.
டிப்ளமோ ட்ரிபிள் இ அது படிச்சுட்டு பூஜையும் பண்ணுறீங்க.
ஆமாம், பூஜை பண்ணுறேன்.
சரி, இங்கே வந்து என்ன படிச்சுக்கிறீங்க?
இங்கே வந்து வாழ்த்து பாடல் கற்றுக்கிட்டேன்.
வாழ்த்து வாழ்த்து பாடு.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
சங்கீதா, கிருஷ்ணகிரி மாவட்டம், போச்சம்பள்ளி வட்டம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம். என்ன கோயில் பூஜைங்க?
சிவன் பூஜை.
சிவன் கோயில் பூஜை பண்ணுறீங்க. நீங்கள் பண்ணுறீங்களா?
ஆ, நான் தான்.
சரி சரி, சொல்லுங்க.
நால்வர் நால்வர் துதி.
ம், நால்வர் துதி பாடம்
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைத்தபிரான் அடி போற்றி, வாழி வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி.
நல்லா வாழ்த்துக்கள். அபிராமந்தாதி படிச்சிருக்கீங்களா? சொல்லுங்க.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தனபதியாய் மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் நண்ப நண்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
நல்லன எல்லாம் எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கு கணம் தரும். ம், வெரி குட். வணக்கம். சொல்லுங்க,
என் பெயர் சரவணகுமார். நான் திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து வருகிறேன்.
இங்க வந்து என்ன படிச்சிருக்கீங்க
ஐந்து நான் இங்கே வந்து ஐந்து கரத்தனை படிச்சிருக்கேன்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தாடி போற்றுகின்றனே.
Very good. Erode கோபில் எந்த ஊர்?
நம்பியூர்.
நம்பியூர். இங்க வந்து என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஆ, திருப்பொருள் அருணகிரிநாதர் அருளிய திருப்பொருள் படிச்சேன்.
திருப்புகழ் பாடுங்க.
ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
பெருமாளே.
பெருமாள்.
முருகருக்கு ஏறுமையில் திருப்புகழ் சொல்லுங்க. ஆ
இப்போ இதில் தனி இந்த ஐந்து கரத்தனை
தோனே போற்றி. ஓம் ஆறுமுகம் சகோதரா போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் அகந்தை அளிப்பாய் போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அரசடி அமர்வாய் போற்றி. ஓம் அருகு அணிவாய் போற்றி. ஓம் இமயத் தோன்றலே போற்றி. ஓம் இடர்களை இறைவாய் போற்றி. ஓம் இன்னல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் ஈகை கடலே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஈடிலா நாயகா போற்றி. ஓம் உலகமே போற்றி. ஓம் உழப்பிலா ஆனந்தமே போற்றி. இப்படி தமிழ் மொழியில நம்ம அர்ச்சனை பண்ணணும் விநாயகருக்கு.
ஐந்து கரத்தனை அவங்க சொல்ல சொல்லுங்க.
ஐந்து கரத்தனை சொல் விநாயகருக்கு ஐந்து கரத்தனை சொல்லுங்க.
படிக்க.
தேவரும் விரும்பும் இப்புண்ணிய நாட்டில் ஒளிவொரு என்ன கிராமமோ அந்த கிராமம் அரசூர் என்னும் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள தங்கநாயகி அம்மன் திருக்கோவிலில் நாளும் கோளும் பொருந்திய நன்னாளில். இப்ப யாருடைய பேருக்கு நம்ம அர்ச்சனை பண்றோமோ அவங்க கோத்திரம் முதல்ல சொல்லணும், அப்புறம் நட்சத்திரம் சொல்லணும், அப்புறம் ராசி சொல்லணும். ராசியில் உதித்த நல்லவர் ஸ்ரீமான். ஆண்களா இருந்தா ஸ்ரீமான் சொல்லணும், பெண்களா இருந்தா ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லணும். அவர் பேரு சொல்லி குடும்பத்தார் அவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் நால்வகை உறுதி பொருள்களும் நற்பயன் பெற்று வாழ்நாள் நீண்ட நாள்.